நம்ம மிஷின்ல மேல சூரியகாந்தி விதையை போட்டா அடுத்த செகண்ட் சூரியகாந்தி எண்ணெய், பியூர் சூரியகாந்தி எண்ணெய் ஒரு நாளைக்கு 100 லிட்டர் ஆயில் வரைக்கும் எடுக்கலாங்க. இந்த மிஷின்ல எண்ணெய் மட்டும் எடுக்கிறது இல்லைங்க, தேங்காயை திருவிக்கலாங்க.
கரெக்ட்.
இது டைரக்ட் ஃபேக்டரி சேல்ஸ், உங்களுக்கு வந்து ஆஃபர் பிரைஸா வழங்கிட்டு இருக்கிறேங்க.
பிஸியான மக்களுக்கு Business vloggerஇன் வணக்கங்கள். நம்ம நேயர்களின் ஆரோக்கியத்திற்கு முக்கியமான வீடியோ. ஸோ இதை வந்து மறக்காம பாருங்க. வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
உங்களை பத்தின ஒரு முழு விவரமும் நம்ம நேயர்களுக்கு சொல்லிருங்க. அதுக்கப்புறம் நம்ம ப்ராடக்ட்ஸும் நம்ம நேயர்களினுடைய அந்த ஆரோக்கியத்துக்கு ஒரு முக்கியத்துவம் சொல்லியிருந்தீங்கல்ல, அதுவும் என்னங்கிறது நீங்க ஒரு விளக்கமான ஒரு சொல்லிருங்க அவங்கள்ட்ட.
நிச்சயமா சார், நிச்சயமா. வணக்கம். ஆருத்ரா என்டர்பிரைஸ் வழங்கும் ஆர்கானிக் ஆயில் மிஷின். அதாவது இன்னைக்கு நிறைய கலப்பட எண்ணெய்கள் நம்ம மார்க்கெட்ல வருது. இதனுடைய விளைவு என்னன்னா வந்து எல்லாருமே வந்து பிரஷர், சுகர் அப்படின்னு பல வகையான வியாதியில் அல்லல் படுறோம். ஸோ நமக்கு ஒரு ஆரோக்கியமான உணவு வேணும்னா அதுக்கு நல்ல எண்ணெய் வேணும். இந்த எண்ணெய்கள் வந்து நமக்கு மார்க்கெட்ல பூராமே வந்து ஒரு கலப்படங்கள், எங்க பார்த்தாலும் வந்து ஒரு பியூரான ஆயில் கிடைக்கிறது இல்லைன்னு எல்லாருமே இன்னைக்கு நம்ம புலம்பிட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு தீர்வு என்ன அப்படின்னு யோசிக்கும் போது வந்து இந்த மாதிரியான ஒரு சின்ன மிக்சி. இந்த மிக்சியில வந்து பாத்தீங்கன்னா கடுகு, எள்ளு, நிலக்கடலை, தேங்காய், சூரியகாந்தி, பாதாம் பருப்பு, பிளக்ஸ் சீட்ஸ், கருஞ்சீரகம், இந்த மாதிரி அனைத்து விதையான எண்ணெய் வித்துக்கள் இருந்துமே நம்ம வந்து வீட்டிலேயே வந்து ஒரு கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடியும் எடுத்துக்கலாம், இல்ல 10 கிலோ 20 கிலோ அந்த மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு மிஷின் நாங்கள் தயாரிச்சிருக்கோங்க. நாங்கள் வந்து இது கோயம்புத்தூர்ல கணபதியில இங்க எங்களுடைய ஓன் மேனுஃபேக்சரிங் மிஷினுங்க. இது வந்து உங்களுக்கு கண்டிப்பா நிச்சயமா ஒரு ஆரோக்கியம் இல்லை சந்தோஷம், ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை உபயோகமா இருக்குங்க. இந்த மிஷினை பத்தி நாம இப்போ தெரிஞ்சுக்க போறோம். எங்ககிட்ட வந்து 2 மாடல் மிஷின் இருக்குதுங்க. கிரவுன் 400 வாட்ஸ் அப்படின்னு ஒரு மிஷின் வச்சிருக்கோம், அது வந்து 15,000. அதே மாதிரி கிரவுன் 600 வாட்ஸ் அப்படின்னு வச்சிருக்கோம், அது வந்து 20,000ங்க. இது டைரக்ட் ஃபேக்டரி சேல்ஸ், உங்களுக்கு வந்து ஆஃபர் ப்ரைஸாக வழங்கிட்டு இருக்கிறேங்க. இந்த மிஷினை பத்தி நாம எப்படி ஆப்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போறோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நாம வந்து இந்த ஹீட்டர் சுவிட்ச் இதை வந்து ஆன் பண்ணணுங்க. இதை ஆன் பண்ணிட்டு இந்த கண்ட்ரோலர் இதை ஆன் பண்ணி 90 டிகிரியில நம்ம இதை 90 to 95 டிகிரியில் நம்ம வச்சிடணும். ஆன் பண்ணி 15 நிமிஷம் வெயிட் பண்ணணும்.
ஓகே.
15 minutes later.
15 நிமிஷம் வெயிட் பண்ண கடைசியில இந்த மோட்டார் சுவிட்ச் இங்க வாங்க, இந்த மோட்டார் சுவிட்ச் ஆன் பண்ணணும். நம்ம வந்து மேல கடலையை போடுறோம். இந்த மிஷின்ல இப்ப நம்ம மேல கடலையை போட்டோம். அடுத்த செகண்ட் நம்மளுக்கு கீழே பாத்தீங்கன்னா எண்ணெய் ரெடி. சுத்தமான ஒரு பியூர் ஆர்கானிக் ஆயில் நம்ம வீட்லயே ரெடிங்க. இதுல இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா வேஸ்ட் கேக். இந்த வேஸ்ட் கேக் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஆடு, மாடு, கோழி இந்த மாதிரி விலங்குகளுக்கு நம்ம உணவா அளிக்கலாம். இல்லைன்னா நம்மளுடைய கிச்சன் கார்டன், நம்ம கிச்சன் கார்டன்ல நம்ம செடிகளுக்கு வந்து உரமா போட்டுடலாங்க.
ஓ சூப்பர்.
அடுத்தது நாம இப்ப எள்ளு, நல்ல எண்ணெய், எண்ணெயிலேயே ரொம்ப நல்ல எண்ணெய் வந்து எள்ளுன்னு வச்சிருக்காங்க. இப்ப மேல எள்ளை மேல போடுறோம். அடுத்த செகண்டு நமக்கு கீழே நல்ல எண்ணெய், எள்ளு எண்ணெய் நமக்கு ரெடியா இருங்க. பாத்தீங்கன்னா அந்த எள்ளு புண்ணாக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கருப்பா வந்துட்டு இருக்கு. எள்ளு எண்ணெயுமே வந்து கொஞ்சம் கலர் மாறி இருக்கும்.
ஓ ஆமாம் ஆமாங்க.
இருக்கிறதுலயே வந்து ரொம்ப நல்ல எண்ணெய் எள்ளு எண்ணெய், நல்ல எண்ணெய். கொஞ்சம் துவர் படிக்கும். இதுக்கு நம்ம கருப்பட்டி வேணாலும் சேர்த்திக்கலாம். சூரியகாந்தி எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கெல்லாம் யாருமே அதை பத்தி தெரிஞ்சுக்காம இருக்கோம். சூரியகாந்தி எண்ணெய் தான் நம்மளுக்கு வந்து வெறும் 100 ரூபா 120 ரூபாய்க்கு தராங்க. ஆனா ஒரு கிலோ சூரியகாந்தி இன்னைக்கு வந்து 150 ரூபாய் விற்கிது. ஒரு மினிமம் ஒரு 2 கிலோ இல்லாம வந்து ஒரு லிட்டர் எடுக்க முடியாதுங்க. ஸோ எப்படி நம்மளுக்கு அந்த ரேட்ல வந்து விற்கிறாங்கன்னு தெரியாது.
ம்.
நம்ம மிஷின்ல மேல சூரியகாந்தி விதையை போட்டா அடுத்த செகண்டு சூரியகாந்தி எண்ணெய், பியூர் சூரியகாந்தி எண்ணெய். நீங்க வந்து கலப்படமில்லாத சூரியகாந்தி எண்ணெய் நம்ம வீட்டுல உபயோகிக்கலாங்க, பயமே வேண்டாம். அடுத்தது பாத்தீங்கன்னா பிளக்ஸ் சீட்ஸ் வந்து நம்ம எண்ணெயெல்லாம் போய் வாங்கிட்டு இருக்க முடியாது. ஆனா நம்ம மிஷின்ல மேல பிளக்ஸ் சீட்ஸை போட்டீங்கன்னா அடுத்த செகண்டு ஒரு அற்புதமான பிளக்ஸ் சீட்ஸ் ஆயில் ரெடிங்க. அடுத்தது நம்ம பாக்குறதுங்க தேங்காய் எண்ணெய்ங்க. தேங்காய் எண்ணெய் ஒரிஜினல் இன்னைக்கு இந்த மார்க்கெட்ல கிடைக்கிறது ரொம்ப சங்கடமா இருக்கு. நம்ம இப்போ எல்லா நம்ம இருக்கிற ஏரியால எல்லாம் தேங்காய் மரம் நிறைய வச்சிருக்கோம். ஸோ இந்த மாதிரி சிறு சிறுசா கட் பண்ணி போட்டா தீர்ந்து, மேலே போட்டா அடுத்த செகண்ட் நம்மளுக்கு தேங்காய் எண்ணெய் கீழே ரெடிங்க. அடுத்தது நம்ம பாக்குறது வந்து பாதாம் பருப்புங்க. ஆமாங்க, நம்ம பாதாம் பருப்பு ஆயில் வாங்கணும்னா ரொம்ப கஷ்டம், ரொம்ப விலையும் அதிகம். ஆனா இந்த மிஷின்ல மேல பாதாம் பருப்பு போட்டீங்கன்னா அடுத்த செகண்ட் நம்மளுக்கு அழகான பாதாம் எண்ணெய் ரெடிங்க. நம்ம ஆயில் மிஷின்ல பாத்தீங்கன்னா இப்ப பல வகையான எண்ணெய், கடுகு, எள்ளு, நிலக்கடலை, தேங்காய், சூரியகாந்தி, பாதாம் பருப்பு, பிளக்ஸ் சீட்ஸ், கரிஞ்சீரகம், எல்லா எண்ணெயிலையும் எல்லா விதமான சத்துக்களும் நம்ம வீட்டிலேயே எடுத்துக்கலாம். நம்ம சாப்பிட்ற உணவுகளில் இது எல்லா எண்ணெயும் பயன்படுத்தினா அனைத்து விதமான சத்துக்களும் நம்ம குழந்தைகள்லேருந்து எல்லாத்துக்கும் கிடைக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு தான் இந்த மிஷின்ல இருக்குங்க. இப்போ நம்ம இது எப்படி க்ளீன் பண்றதுன்னு பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் இந்த ஹீட்டர் பட்டனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இந்த மோட்டர் பட்டனை ஆஃப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த ரிவர்ஸ் பட்டன், இதை வந்து ஒரு 10 செகண்ட் ரிவர்ஸ் பட்டன் அழுத்தி பிடிங்க.
ஓகே
அழுத்தி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த பவல் எடுத்துட்டு நம்ம இந்த லாக் பட்டன், இந்த லாக் இருக்கு இல்லைங்களா, இதை எடுத்துருங்க. லாக் எடுத்துட்டு நம்ம இந்த கிளவுஸ் இருக்கு இல்லைங்களா, கிளவுஸ் யூஸ் பண்ணுங்க. ஏன்னா இது ஹீட்டாக இருக்கும். கிளவுஸ் எடுத்து நம்ம இப்படி இதை எடுத்துட்டு ஜஸ்ட் இந்த ப்ரஷ் இருக்குது, இந்த ப்ரஷ்ஷை வச்சு பார்த்தீங்கன்னா க்ளீனிங் ஆயிடுச்சு. அவ்வளோதான். க்ளீனிங் வந்து ரொம்ப சிம்பிளுங்க. இந்த மிஷின் ஹீட்டாக இருக்கும்போதே கண்டிப்பாக நாம் வந்து இதை வந்து க்ளீன் பண்ணிடணுங்க.
ஓகே.
அதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
மற்றபடி இதுக்குள்ளெல்லாம் எதுவும் பண்ண வேண்டியது இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை, அங்கே எதுவுமே டச் பண்ணக்கூடாதுங்க.
உள்ளெல்லாம்.
நம்ம இதை மட்டும் க்ளீன் பண்ணால் போதும்.
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சுத்தமான எண்ணெய் இங்கே பார்த்தீங்கன்னா அழகாக எடுத்துட்டோம். பியூர் ஆர்கானிக் ஆயில் ரெடிங்க.
ஓகே. ம்.
இந்த மிஷின்ல எண்ணெய் மட்டும் எடுக்கிறது இல்லைங்க, தேங்காயை திருவிக்கலாங்க.
கரெக்டு. ரெடி.
ஜஸ்ட் இந்த பீஸை இப்படி உள்ள இன்சர்ட் பண்ணா போதுங்க. இன்சர்ட் பண்ணிட்டு நம்ம மோட்டர் ஆன் பண்றோம். ஆன் பண்ணிட்டு ஜஸ்ட் இப்படி எடுத்து வச்சா போதுங்க.
3 நிமிஷத்துல நம்மளுக்கு வந்து ஒரு அழகான தேங்காய் வந்து நம்ம திருவிக்கலாங்க. ஆடி ஆஃபருங்க. ஆமாங்க, நாங்க வந்து டைரக்ட் ஃபேக்டரி சேல்ஸ் உங்களுக்கு வந்து வெறும் 15,000 ரூபாய்க்கு 400 வாட்ஸ் கொடுக்குறேங்க. 20,000 ரூபாய்க்கு 600 வாட்ஸ் உங்களுக்கு. இது ஒரு ஜஸ்ட் ஆடி ஆஃபர், எல்லாரும் இதை பயன்படுத்திக்கிங்க. இந்த மிஷினுக்கு வந்து நாங்கள் வந்து வாரண்டி கேரண்டி எல்லாமே ஆக்சுவலாக இது எங்களுடைய ஓன் மேனேஜர் அப்படிங்கிறனால எந்த ஒரு பிரச்சனையும் வராது. வந்தால் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி 1 இயருக்கு தரோம். ஸோ ஒரு 5 இயர்ஸ்க்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. நாங்கள் வந்து இந்த மிஷினை வந்து பஜாஜ் இஎம்ஐ இந்த மாதிரி கிரெடிட்லையும் கொடுக்குறோம். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பேக்கிங்ல ஒரு சூப்பராக ஒரு 12 கிலோ வெயிட் தாங்க. கொரியர்லேயே நாங்கள் அனுப்பிச்சுட்றோம். ஆல் ஓவர் இந்தியா எங்கே வேணாலும் அனுப்புகிறோம். ஃபாரினுக்கும் எல்லா நாடுகளுக்கும் நாங்கள் ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கோம். இந்த மிஷின் வேணுங்கிறவங்க 9786290765 இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம இப்ப பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா மகளிருக்கான சிறு தொழில், நம்ம வீட்டிலேயே வியாபாரம் செய்யறதுக்கான ஒரு ஆயில் மிஷின் தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 1 HP 2 HP அப்படின்னு ஒரு 3 மாடல்ஸ் வச்சிருக்கோம். இந்த 1 HPல வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு 40 லிட்டர் ஆயில் வரைக்கும் எடுக்கலாங்க. 2 HPல ஒரு நாளைக்கு 100 லிட்டர் ஆயில் வரைக்கும் எடுக்கலாங்க. 1 HPனுடைய விலை வந்து பாத்தீங்கன்னா 75,000 ரூபா தாங்க. 2 HPனுடைய விலை வந்து பாத்தீங்கன்னா 1,20,000 ரூபா. இதுக்கு நாங்க வந்து தேங்காய் கட்டரும் கொடுக்குறோம் ஃப்ரீயா. ஜிஎஸ்டியோட சேர்த்து 1,20,000 நாங்க உங்க வீட்டுக்கே கொடுத்துட்றோம். இதுல வந்து நீங்க வந்து லோன், கவர்மெண்ட் லோன்ஸ் இருக்குது, சப்சிடியோட லோன் எல்லாம் இருக்குங்க. இந்த மிஷின் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து இதை யூஸ் பண்றது ரொம்ப ஈஸி. அது போக வந்து பாத்தீங்கன்னா வந்து இது ரொம்ப சின்ன மிஷின், பெரிய ஒரு ரூம்ஸோடலாம் இல்லாம ஒரு காம்பேக்டான மிஷின். இதுக்கு நாங்க வந்து எங்க சொந்த தயாரிப்பு, அதனால வந்து இதனுடைய ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி அந்த சின்ன மிஷின் மாதிரி எங்களுக்கு 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, எது போனாலும் நாங்கள் ஃப்ரீயாக உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி தந்துடுறோம். அதே மாதிரி உங்களுக்கு கேரண்டி தந்துடுறோம். இதுல நிறைய இப்போ உழவர்கள் மற்றும் மகளிர்கள் நிறைய பேர் இந்த மிஷினை வாங்கி பயன்பெற்று இருக்காங்க. யாரு சின்ன தொழில் செஞ்சு அதுல நல்ல ஒரு லாபம் பார்க்கணும்னு நினைச்சீங்கனாலும் இந்த மாதிரி ஒரு மிஷினை வாங்கி நீங்க உங்க வீட்டில் வச்சிட்டீங்கன்னா ஒரு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி தரும். இது ஆப்ரேட் பண்றது ரொம்ப ஈஸி தாங்க. அதுவும் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இதுங்க. இது ஆப்ரேட் பண்றது ரொம்ப ஈஸி அப்படிங்கறதுனால ஒரே ஆள் போதுங்க. இதுக்காக கஷ்டப்படணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லைங்க. இது ஒரு பெரிய பெனிஃபிட் இந்த மிஷின்ல. ஸோ கண்டிப்பா எல்லாரும் இந்த சிறுதொழில் செய்யணும் அப்படின்னு நோக்கம் இருக்கிறவங்க எல்லாரும் இந்த மாதிரி ஒரு மிஷினை வாங்கி பயன்பெறுங்கள். ஆருத்ராவின் கமர்ஷியல் ஆயில் மிஷின் தாங்க இது. நம்ம இப்போ ஃபேக்டரியில் இருக்கிறோங்க. நாங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பீஸுமே ஒரு தரமா குவாலிட்டியா பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மெட்டீரியல் போட்டு செஞ்சிருக்கோங்க. அதுதான் இது. இங்க பாத்தீங்கன்னா அடுத்தது பாத்தீங்கன்னா இங்க மோட்டர், காப்பர் வைண்டிங் மோட்டர். சூப்பரா 10 வருஷம் 20 வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஒரு தரமான பொருட்களை தான் நாங்க உபயோகப்படுத்தி இருக்கோங்க.
ஓகே, இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோதான். ஸோ நம்ம அண்ணன் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக நமக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாரு. நமக்கு எல்லாமே தெளிவாக என்னெல்லாம் சொல்லணுமோ எல்லாமே பக்காவாக சொல்லி முடிச்சு. ஸோ உங்களுக்கு டவுட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியுமே டவுட் இருந்துச்சு அப்படின்னா நான் உங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்றேன். ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே நீங்கள் டவுட் எல்லாமே நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். சின்ன மிஷின் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு தேவையான ஆயிலை வந்து நம்மளே மேக் பண்ணிக்க உண்டான ஒரு சின்ன மிஷின் தான். அதுலேயே ஒரு பெருசு காட்டியிருப்பாரு. ஸோ அந்த மிஷின் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் உட்காந்து இந்த பெண்களுக்கு வந்து ஆயில் அவங்களே ப்ரொடக்ஷன் பண்ணி அவங்களே வந்து ஒரு பேக்கெட்டோ இல்லை ஒரு பாட்டிலோ போட்டு சேல்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்குண்டான ஒரு பெரிய மிஷினும் காட்டியிருந்தாங்க. ஸோ அவரோட விளக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராகவே இருந்துச்சு.
இந்த பொருள் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நான் நம்பர் எல்லாமே உங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுத்துட்றேன், அட்ரஸும் நான் கொடுத்துட்றேன். நீங்கள் மறக்காமல் வந்து கால் பண்ணி டீட்டெயில்ஸ் ஃபுல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Thank you.